இந்திய அணிக்காக பதினெட்டு வயதிலேயே அறிமுகமான பிருத்வி ஷா அதன் பின் பேட்டிங் ஃபார்ம் காரணமாக வெளியேற்றப்பட்டார். அதனால் பவுன்சர் பிரச்சனை, ஸ்விங் மற்றும் ரிவர்ஸ் ஸ்விங் பந்துகளை எதிர்கொள்ள திணறியதும் இந்திய அணியிலிருந்து வெளியேறியதற்கான காரணமாக அமைந்தது. தொடர்ந்து ஊக்கமருந்து சர்ச்சையால் தடை, ஐபிஎல் தொடரில் மோசமான பேட்டிங், தியோதர் டிராபி தோல்வி என்று பிருத்வி ஷாவின் cricket வாழ்க்கை முடிவுக்கு வரும் தருவாயில் இருந்தது. இந்த நிலையில் திடீரென இங்கிலாந்தில் நடந்த கவுண்டி cricket ஒருநாள் போட்டிகளில் விளையாட பிருத்வி ஷா புறப்பட்டார். இந்திய மண்ணிலேயே சொதப்பிய பிருத்வி ஷா இங்கிலாந்து மண்ணில் என்ன செய்யப் போகிறார் என்ற கேள்வி எழுந்தது. ஆனால் நார்த்தம்டன்ஷயர் அணிக்காக ஆடிய அவர் நூற்றி ஐம்பத்தி மூணு பந்துகளில் இருபத்தெட்டு பவுண்டரி, பதினோரு சிக்ஸ்கள் உட்பட இருநூத்தி நாற்பத்தி நாலு ரன்களை விளாசி சாதனை படைத்துள்ளார். அதன் பின்னரும் மிரட்டலான ஆட்டத்தை ஆடிய பிருத்வி ஷாவுக்கு திடீரென ஃபீல்டிங் செய்யும் பொழுது காயம் ஏற்பட்டுள்ளது. ஆகஸ்ட் மாதத்திலிருந்து தொடர்ந்து ஆறு மாதங்களாக மருத்துவ சிகிச்சை ஓய்வு என்று பிருத்வி ஷா இருந்து வந்தார். அப்பொழுது என்சிஏவுக்கு சென்று ஃபிட்னஸ் பயிற்சி மற்றும் பேட்டிங் பயிற்சியிலும் ஈடுபட்டார். இந்த நிலையில் முழு ஃபிட்னஸையும் எட்டிய பிருத்வி ஷா ரஞ்சி டிராபி தொடரில் சத்தீஸ்கர் அணிக்கு எதிராக தொடங்கிய ஆட்டத்தில் மும்பை அணிக்காக களமிறங்கினார். சிறப்பாக ஆடிய பிருத்வி ஷா கம்பேக் போட்டியிலேயே சதம் அடிக்க ஓய்வு அறையிலிருந்த அனைவரும் எழுந்து நின்று கைதட்டினர். முதல் தர cricket டில் பிருத்வி ஷா அடிக்கும் பதிமூணாவது சதம் இதுவாகும். தொடர்ந்து சிறப்பாக ஆடிய பிருத்வி ஷா நூற்றி எண்பத்தஞ்சு பந்துகளில் பதினெட்டு ஃபோர்ஸ், மூணு சிக்ஸ் உட்பட நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ரன்களை விளாசி ஆட்டமிழந்தார். இவரின் அதிரடியான ஆட்டம் காரணமாக முதல் நாளிலேயே மும்பை அணி நாலு விக்கெட் இழப்பிற்கு முன்னூற்றி பத்து ரன்களை குவித்துள்ளது.